எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழென்று சங்கே முழங்கு. என் தாய்மொழியான தமிழுக்கு முதற்கண் வணக்கம். அனைவருக்கும் எனது மறுவணக்கம். என் பெயர் சு ஆ யாழினி, திருச்சியிலிருந்து. மங்கையராய் பிறப்பதற்கே நல்ல மாதவம் செய்திட வேண்டும் அம்மா என்ற அழகான வரிகளுக்கு இணங்கி நம் தேசத்தின் உயிர் நாடி பெண்களே என்ற தலைப்பில் எனது சிறிய கருத்தினை உங்கள் முன் நான் பதிவிடுகிறேன். ஏட்டையும் பெண்கள் தொடுவது தீமை என்றெண்ணி இருந்தவர் மாய்ந்து விட்டார். வேதம் படைக்கவும் நீதிகள் செய்யவும் வேண்டி வந்தோம் என கும்மியடி என்று பாரதியார் தன் கவிதைகளின் மூலம் பெண்களே நம் தேசத்தின் உயிர் நாடி என குறிப்பிடுகிறார். பொம்மைகள் அல்ல பெண்கள், நம் தேசத்தின் இரு கண்கள். சாத்திரங்கள் பல பேசும், சாயங்கள் பல பூசும். இதுவே ஒரு பெண்ணினுடைய வாழ்க்கையாக பார்க்கப்படுகிறது இச்சமூகத்தில். பெண்கள் என்பவர்கள் ரோஜா இதழ்களின் மேலுள்ள பனித்துளிகள் அல்ல, பரந்து விரிந்த ஆலமரங்களின் விழுதுகள். ஞாலத்தில் பொறுமையும் அழகு கோலத்தின் பெருமையும் பெற்ற பெண்களாலே இந்த மானிட சமுதாயம் வெற்றி நடை போடுவதை நம்மால் காண முடிகிறது. அக்காலத்திலும் இக்காலத்திலும் எக்காலத்திலும் பெருமை சேர்த்த தரப்பினராக பெண்களே விளங்குகிறார்கள் என்று சொன்னால் அது மிகையாகாது. அரசியலில் சாணக்கியம் பெற்ற பெண்கள், அறிவியலில் ஆதிக்கம் படைத்த பெண்கள், பொருளியலில் புதுமை படைத்த பெண்கள், இலக்கியத்தில் எழுச்சி பெற்ற பெண்கள், கலைகளின் பொக்கிஷமாய் விளங்கும் பெண்கள் என்று நாம் பெண்களை மனதார பாராட்டினாலும் கூட ஒவ்வொரு பெண்களும் சவால்களை எதிர்த்தே இந்த சமுதாயத்தில் சாதனை படைத்து வருகிறார் என்று சொன்னால் அது மிகையாகாது. உடல் உறுதி கொண்ட ஆணை விட மன உறுதி கொண்ட பெண் சிறப்பு மிக்கவள். தாயாக, மனைவியாக, மகளாக, தங்கையாக என்று நம் உறவின் அனைத்து தருணத்திலும் நம்முடன் நீக்கமற நிறைந்திருப்பவள் பெண்தான். இதனால்தான் ஒரு ஆணினுடைய வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருப்பாள் என கூறுவார்கள். தோல்விகளை கண்டு துவண்டு விடாமல் அதனை எதிர்கொண்டு வாழ்வில் வெற்றி பெற்ற பெண்கள் நம் மத்தியில் இன்றளவும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள்.
நான் பல் துலக்குகிறேன், நீ பாத்திரங்களை புதுப்பிக்கிறாய். நான் செய்தித்தாளில் செய்திகளை சேகரிக்கிறேன், நீ வீட்டில் இருக்கும் குப்பைகளை சேகரிக்கிறாய். நான் பசியார என் வயிற்றை நிரப்புகிறேன், நீ பாத்திரங்களில் இருக்கும் நீரை நிரப்புகிறாய். நான் அலுவலகம் கிளம்புகிறேன், நீ பிள்ளைகளை சீருடையில் பள்ளிக்கு அனுப்புகிறாய். நான் இரவு வீடு திரும்புகிறேன், நீ இன்னும் திரும்பவில்லை உன் சமையல் அறையிலிருந்து. இப்படியாக இருந்த ஒரு பெண்ணினுடைய சமையலறை வாழ்க்கையை உடைத்தெறிந்து அனைத்து பெண்களையுமே சாதனை பாதையில் நாம் ஒவ்வொருவருமே முன்னேற்றுவோம். பெண்களை போற்றுவோம், பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமைகளை ஒழிப்போம் என கூறி உங்களிடமிருந்து விடை பெறுவது தமிழின் காதலி சுவா யாழினி. நன்றி, வணக்கம்.